வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் இந்த ஒரே ஒரு எளிய மந்திரத்தை நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. நீங்கள் நினைத்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம கிட்ட ஆடி ஆஃபர் ப்ரைஸில் வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இது போக நிறைய புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதோட விளக்குலையும் ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நினைத்தது நடக்க தினமும் இந்த ஒரே ஒரு எளிமையான வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல வலிமையான தைரியத்தை நிச்சயமாக கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடும். அதில் இருக்கிற அனைத்து விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம் தான். ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. இந்த எளிமையான ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தினமுமே சொல்லி வாங்க. இது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான வலிமையான தைரியத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து கொடுக்குங்க. ஸோ செவ்வாய்க்கிழமைகளில் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்கள்லையும் நீங்கள் இதை தாராளமாக சொல்லுங்கள். குறிப்பாக வந்து இந்த விரத நாட்களில் வந்து 108 முறை சொல்லி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் 27 முறை சொல்லிவாங்க. தினமுமே ஒரு முறையாவது அல்லது ஒரு 11 முறை அல்லது 27 முறை, 108 முறை உங்களால் எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் நீக்கி நீங்கள் நினைத்த விஷயங்களை சீக்கிரமாக கை